ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு நமது தனுசு ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன பார்வை, ஒரு அலசல் பார்ப்போம். பொதுவாக தனுசு ராசி உபயராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப சாஃப்டான கரியர், ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. மென்மையானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க பொதுவாகவே கேதுனுடைய மூல நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உத்திராட நட்சத்திரத்திலையும் பிறந்தவங்க வந்து உண்மையிலேயே அந்த தனுசு ராசிக்கே உரிய குணம் இது வந்து காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடம் அல்லவா? ஆனால் அந்த தனுசு ராசிக்கே உரிய உபயத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றவர்களுக்கு பரிவையும் மற்றவர்கள் வந்து கஷ்டப்பட்டால் கொஞ்சம் இவங்களுக்கு அந்த கஷ்டத்தை எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து அதீதமான உபய தன்மை உள்ள மக்களாக இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு சில கிரகங்கள் வந்து கெடுதல் செய்யுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? சுபகிரகங்கள் அல்லது அசுப கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகரக்கூடிய அமைப்பு, ஒரு ராசிக்கு எந்த அளவுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. கோச்சார ரீதியாக வரக்கூடியது ஒரு 20% நன்மை அப்படின்னாலும் இந்த 20% நன்மையோ கெடுதலோ அந்த 20% பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுதும் கெடு பலன்களும் அந்த 20%க்குள்ளே தான் வரும், சுப பலன்களும் அந்த 20%க்குள்ளே தான் வரும். அப்போ அது நல்லதாக இருக்கா அல்லது மோசமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு கிளான்ஸ் எப்பவுமே பார்த்துக்கிறது நல்லது தானே. அப்போ இந்த அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்தவர் 4ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனியாக செல்லக்கூடிய சனியினுடைய அமைப்பு இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான சுப பலன்களையும் அல்லது அசுப பலன்களையும், சௌகரியம் அசௌகரியம் இது ரெண்டையுமே எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்த சனி எப்போ பயிற்சி ஆகி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பயிற்சியாகி மீனராசிக்கு போகக்கூடிய அமைப்பு. இது வந்து உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவினுடைய இன்னொரு வீடு. அவர் ஆட்சியாகக்கூடிய கடைசி காலபுருஷத்தின் கடைசி இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடமான மீனராசிக்கு அவர் பிரவேசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வந்து 29/3/2025 சனிக்கிழமை அன்றைக்கு இரவு 9:15 10:15 வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி மீனராசிக்கு போகக்கூடிய அமைப்பு. அவர் அன்றைய நாளில் வந்து சந்திரனும் அந்த இடத்துல தான் இருக்கார். ரேவதி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். கிழமை சனிக்கிழமை. அப்போ இந்த சனிக்கிழமையே மீனராசிக்கு உபயராசிக்கு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பயிற்சியாவது, குருவனுடைய சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு சுபருடைய வீட்டிற்கு இவர் பயிற்சியாவது அப்படின்றது வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து தனுசு ராசிக்கு சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து சமகிரகம் தான். நட்புன்னு சொல்ல முடியாது, பகைன்னு சொல்ல முடியாது, சமகிரகமாக இருக்கும். இவர் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த அளவுக்கு சுபத்தை தருகிறதோ அதே அளவுக்கு அசுபத்தை தரக்கூடியவர் சனி. இது நின்று செய்யக்கூடிய நன்மையை தரக்கூடியவன் சனி. நிலையாக இல்லாமல் அந்தந்த நேரங்களில் வரக்கூடிய சுபத்தன்மைகளை தருபவன் குரு. அப்போ வந்து எப்பவுமே சுப நிகழ்வுகளையும் சுபத்தன்மையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறதுனால அந்த சுபத்தன்மை உள்ள கிரகமாக குருவை சொல்கிறோம். ஆனால் இது ஒரு பல நேரங்கள் வந்து இது இடைஞ்சல் பண்ணாலும் ஒரு நேரத்தில் சரியான முறையில் கொடுக்கக்கூடிய அமைப்பு, காலம் தாழ்த்தி நிதானமாக கொடுக்கக்கூடிய நற்பலன்களை தருபவர் சனி. அப்போ இப்பேற்பட்ட சனியானவர் வந்து மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லலாம். வீரியஸ்தானம் பொதுவாக அந்த அரைமறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது சனி எப்பவுமே நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட ஒரு காலமாக இருக்கும். ஆனால் நாலாம் இடத்துக்கு போகும்போது அப்படின்றத வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற ஒரு கேட்டகரியில் உள்ள போய் விழுகும். அதாவது வந்து அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய பாதிப்பை எந்த அளவுக்கு தருவாரோ அதில் வந்து ஒரு அரை பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியதை அவர் தருவார் அப்படின்றத உண்மை. அப்போ இங்கே அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலப்பொழுது அப்படின்றது இன்னும் ஒரு 2.5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 29/3 ஆரம்பிச்சு 2025 ஆரம்பிச்சதுன்னா 29, அதாவது வந்து இதே அளவில் கிட்டத்தட்ட செப்டம்பர் 27 வரைக்கும் அந்த இடத்துல அவர் இருப்பார். இது வரைக்கும் வந்து அதிசாரம் வக்கரம் அதிசாரம் வக்கரம்ன்ற ஒரு 2.25 வருஷத்துலேருந்து 2.5 வருஷத்துக்குள்ளே, ஏன்னா இது மீனராசியினுடைய ராசிமான அளவு கம்மி, அதனால் வந்து கொஞ்சம் ஆனந்தம் இருப்பார், அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இவங்களுக்கு என்ன பிரச்சனை தந்திருப்பார், பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர். பாஸ்டில் என்ன தந்திருப்பார், ஃபியூச்சரில் என்ன தருவார், இதை ரெண்டையுமே நம்ம பார்த்துக்கலாம். பாஸ்டில் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, பொதுவாக பிள்ளைகளால் இடைஞ்சல், பிள்ளைகளுக்கு கல்விக்கான செலவு, அவங்களுக்கு ஒரு அதாவது தரம் பிரித்த வயது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 20 வயசு 25 வயசுல பிள்ளைகள் இருந்தாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் முடித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கட்டாய அவசியம். அதே மாதிரி படிப்பு செலவுக்கான ஒரு சிரமங்களை கொடுக்கக்கூடியது, அது குலதெய்வ வழிபாடு வந்து தவிர்த்து போவது, அது வந்து மறந்து போவது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த வயசுல தனுசு ராசி 25 வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து இந்த கல்வி கேள்விகளில் வந்து கேள்வியாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து ஸ்பிரிச்சுவல் டூர் நீங்கள் போகலான்னு நினச்சிருந்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேன்சல் ஆகிறதோ, அதை பெரிய மனிதர்களுடைய ஒரு சின்ன சின்ன ஒரு மன இறுக்கங்களால் வந்து அவங்களோட வந்து ஒரு சமரச போக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி வந்து வெளிநாடுகளுக்கு போகிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுத்தவனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அந்த மூன்றாம் இடத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய, பொதுவாகவே மூன்றாம் இடம் அப்படின்றது வந்து நல்ல கெடுபலன்களை குறைத்து சுபபலன்களை அதிகரித்து தருபவர்கள் இந்த கெடு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, செவ்வாய், சூரியன், கேது இவங்கெல்லாம் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது எப்பவுமே நல்லதான். இப்போ நான்காம் இடத்துக்கு வந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொதுவாக முதல்ல வந்து இந்த நான்காம் இடத்துக்கு வந்த உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கொஞ்சம் இடமாற்றத்தை தருவார்.
இல்லாத வண்டி வாகனங்களில் ஏதோ ஒரு செலவுகள். ஏன்னா நாலாம் இடம் அப்படின்னு சொன்னாலே வந்து வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே சொல்லக்கூடிய அமைப்பு தானே. அப்போ அதில் செலவினங்களை தரக்கூடியவன். எதுலேயுமே வீடாக இருந்தால் ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு, வண்டி வாகனமாக இருந்தால் ஒன்று புதுசாக வாங்கணும், பழைய வண்டி சண்டியாகி ஒன்று ஓடாமல் நிற்கும், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ இந்த வண்டியினுடைய அமைப்பில் வந்து நமக்கு ஏதாவது வந்து ஒரு மன திருப்தி இல்லாமல் அந்த வண்டியை விற்றுட்டு வேறு வண்டி மாற்றலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் கொடுப்பான். அதேமாதிரி இப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஏதாவது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது வரும். அல்லது ஏற்கனவே ஏதாவது அந்த செவுரோ இல்லை மற்ற உங்களுக்கான நிலைப்படி படிக்கட்டுகள் இதெல்லாம் வந்து சீரமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது வந்து உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தோட்டம், அந்த வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீரமைக்கக்கூடிய அமைப்பு. நிறைய காலமாக வந்து இது கவனிக்கப்படாமல் இருக்கப்ப இது முதல் கொஞ்சம் கவனிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புக்கு வீட்டில் ஒரு செலவுகளை கொடுக்கும். அதேமாதிரி தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுக்கு அவருடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்த மாதிரி, அப்போ அவங்களுக்கான சுகவீனம் கண்டிப்பாக உண்டு. அப்போ அதில் வந்து நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம எடுத்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமும் இந்த நேரத்தில் உண்டு. இதெல்லாமே வந்து புற அமைப்புகள் இருக்குது. அந்த அக அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய உடம்புக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா, இது பொதுவாக நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்பு பகுதி. இப்போ மார்பு பகுதி அப்படின்ற மாதிரி இடங்களில் வந்து நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா சில சில தொந்தரவுகளை கடுமையாக செய்வதும் உண்டு, லேசாக செய்வதும் உண்டு. இது வந்து அவங்களுடைய தசாபுக்திகளுக்கு தகுந்த மாதிரி இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு கண்டிப்பாக சனி சனி ரெண்டுமே ஒன்றா வரும்னு சொல்லி கூட வச்சுக்கலாம். அப்போ அந்த நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது பிரதான உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரல், இதயம். இந்த பகுதி அந்த நுரையீரலையும் வந்து சரியான முறையில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். இதய பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இதயத்தையும் வந்து சரியான முறையில் மெயின்டைன் பண்ணணும். இந்த நேரத்தில் வந்து லாகரி வஸ்துகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக சிகரெட்டு, மது இதையெல்லாமே கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் நமக்கு சிரமத்தை அள்ளித்தரக்கூடிய சனியாகவே வருவான். என்ன காரணம் அப்படின்னா இவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்துக்கு வரக்கூடியது. இது ருணரோக சத்ருஸ்தானம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம உடம்புக்கு ஒவ்வாத ஒவ்வொரு செயலும் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு எதிர்த்தன்மைகளை உருவாக்கக்கூடியவனாக இருப்பான். நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இதயம் சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது. இந்த நேரத்தில் வீசிங் உள்ள மக்களுக்கே சாதாரணமாக எந்த விதமான கெட்ட பழக்கம் எனக்கு இல்லை சார் அப்படின்னாலே ஹை பிபியோ லோ பிபியோ இருந்ததுன்னா அந்த பிளட் ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதகருக்கு சிரமங்களை தரக்கூடியவனாக இருப்பாங்க. வீசிங்கில் நிறைய பிரச்சனைகள் வரும், மூச்சு வாங்கும், இழப்பு இருக்கும். இது இந்த நேரத்தில் தான் வந்து அதுவும் வந்து அதிகமான வெயில் காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நிறைய சிரமங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை அந்த நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பண்ணுவான். இது இல்லாமல் அப்புறம் நம்ம வந்து சிகரெட் குடிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா இன்னும் வந்து அதிகமான கெடுதல் பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வந்துடும். அதே மாதிரி வந்து அந்த நிக்கோட்டின் உள்ளே போகும்போது அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் அடிபடும் பொழுது உங்களுக்கு இதய கோளாறுகளில் வந்து அதிகமான அடைப்புகள், இதய வாழ்வுகளில் வந்து அடைப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இதெல்லாம் வந்து உடல் ரீதியாக நம்ம பார்த்துக்கூடிய அமைப்பு. அப்போ இதை தவிர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம எப்பவும் போல் நமது கலாச்சார உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எப்பவும் போல் நீங்கள் சாப்பிட்றது பசி எடுத்த சாப்பாடு, தாகம் எடுத்த தண்ணி, இது மாதிரி போயிட்டு இருந்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகளையும் இந்த நான்காம் இடத்து சனி செய்யாது. அப்படி நம்ம மாற்றி சாப்பிட்டோம்னா முதல்ல நம்ம உடம்பை பாதிக்கும். அதுக்கப்புறம் மற்ற ஒரு கல்வி, சுகாதாரம், படிப்பு, அதுக்கப்புறம் வந்து சம்பாத்தியம், பொருளாதாரம், இதையெல்லாம் முடக்கிறது அப்படிங்கிறது வந்து அதனுடைய பார்வைகளில் முதல்ல உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணும் என்ன செய்யும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம கவனித்து அதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அடுத்து அதனுடைய பார்வைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வழிபாடுகள் நடைமுறைகளை நம்ம கடைபிடிச்சிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு அமரக்கூடிய இடத்தை காட்டிலும் பார்வை செலுத்தக்கூடிய இடத்தை வந்து அவர் வந்து அதிகமான கெடு பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிர்மூலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பார்க்க விருத்தியாகும், சனி பார்க்க நிர்மூலமாகும். இது வந்து ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு சார். இப்போ வந்து அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை சனி பார்க்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரி மறைவானா, ரோகம் இருக்கக்கூடிய வியாதி வந்து மறையுமா, அதே மாதிரி வந்து வரக்கூடிய நோயோ அல்லது காயமோ உண்டாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனி பார்க்குற இடத்த வந்து கெடுப்பான் அப்படின்றதான் சொல்லுது. அப்போ இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது வந்து நமக்கு பொதுவாக சொல்லப்பட்டது ருணரோகம் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த இடத்துல வந்து ருணத்தை குறிக்கக்கூடிய இடமும் ரோகத்தை குறிக்கக்கூடிய இடமும் எதிரியை குறிக்கக்கூடிய இடமும் அது. அப்போ அந்த எதிரியை குறிக்கக்கூடிய இடத்தை சனி பார்க்கும்போது நமக்கு எதிரிகள் வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டே ஒழிய குறைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போது ஒரு நடுநிலையாளர் வந்து ஒரு இருதரப்புக்கும் வந்து நடுநிலையாளர் வந்து சரியான ஒரு நல்லவனாக இருந்தால், நல்ல குணமாக இருந்தார்னா ரெண்டு பக்கமே வந்து அவர் சமரசம் பண்ணி வச்சுட்டு போவார். நடுநிலையாளர் ஏதோ ஒரு சைடு, அதாவது ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடியவராக இருந்தால் அந்த நடுநிலையாளர் அப்படின்றவருக்கு அந்த நடுநிலையாளரினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து எந்த பக்கம் வந்து நியாயத்தை சொல்லணுமோ அந்த பக்கம் வந்து குறைய சொல்லிட்டு, எந்த பக்கம் நியாயத்தை சொல்லக்கூடாது அந்த பக்கம் வந்து நியாயத்தை சொல்லிட்டு போயிடுவார். இதுதான் சனியினுடைய அமைப்பு. குருனுடைய அமைப்பு சமரசம், சனியினுடைய அமைப்பு ஒரு பக்கம் தூண்டி விடுறது. அதனால் அந்த ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகளுடைய தொல்லையை வலுக்க செய்வார். அப்போ அந்த நேரத்தில் வந்து இப்போ இந்த நேரத்தில் வந்து கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, கடனுக்காக ஜாமீன் போடுவது, அல்லது கொடுத்த கடனை வசூல் பண்ண போகும்போது கூட வந்து சண்டைகள் சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, கொடுத்துட்டு ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு வீட்டில் போய் நீங்கள் வசூல் பண்ண போகிறீங்க அல்லது கடனை கொடுத்த கடனை வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு அவப்பெயரை உருவாக்கக்கூடிய அந்த தான் வந்து சத்ரு அங்கே தான் வர்றான். அவப்பெயரை உருவாக்கக்கூடிய அமைப்பையும் இந்த சனி செய்வதற்காக தயாராக இருக்கார். கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்க. அப்போ வந்து உங்களுடைய ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொட்டேஷன் மணியிலையும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடனையும் வந்து கவனமாக கொடுக்கணும். அல்லது கடன் கொடுக்காம இருந்துக்கிட்டால் நல்லது. பொதுவாக கடன் வாங்காமல் இருந்தால் நல்லது. இது அதோட ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஆனால் வாங்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவர் தருவதற்கு கண்டிப்பாக வந்து இல்லை. ஏன்னா அவருடைய 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு, அவருடைய 7ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய 10ஆம் வீட்டுக்கு விழுகுது. அப்போ கர்மஸ்தானத்துக்கு விழுகக்கூடிய சனியினுடைய பார்வை அப்படின்றது தொழிலில் வந்து ஏதோ ஒரு சிரமங்களை தருவான். அப்போ உங்களுக்கு தசாபுக்திகள் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவர் நிறைய செய்வார். ஏன்னா நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், சுகஸ்தானத்திற்கு நேர் எதுக்கு இருக்கக்கூடிய கர்மஸ்தானம் அப்படின்னு, கர்மஸ்தானம் நல்லா இருந்தால் தான் சுகஸ்தானம் நல்லா இருக்கும். அப்போ உட்காந்துருக்கக்கூடியது சுகஸ்தானத்தில், பார்க்கக்கூடியது கர்மஸ்தானத்தில். அப்போ கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவம் அடி வாங்கும் பொழுது வருமானத்தை வந்து கை வைக்கும். வருமானத்தை கை வைக்கும் பொழுது நமக்கு யூஸ்வலாகவே கடன் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்து விடுவார். காலகட்டத்தை கொண்டு வந்து விடக்கூடிய ஆறாம் இடம் வேலை செய்யும் பொழுது அப்போ நாலாம் இடம் ஆட்டோமேட்டிக்கலி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. முடிந்தவரை தொழிலில் கவனம் இருக்கணும். ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் அப்படின்னா தெளிவான முறையில் கையாளுமை அப்படின்னு சொல்லக்கூடியதை வச்சுக்கோங்க. எப்போவுமே எனக்கு வந்து இதில் ஒரு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், ஆனால் இப்போ வந்து தொழிலில் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சரி கட்டி போகிறதுக்கு என்ன வழி அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதுக்கு மட்டும் சின்ன சின்ன மூலதனத்தில் வந்து வாங்கி போட்டு நீங்கள் உங்களுடைய தொழிலை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து அஃபீஷியலாக எம்ப்ளாயிஸ் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு தொந்தரவு தரத்தான் செய்வாங்க. நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோப்புகளில் நீங்கள் தணிக்கை செய்யக்கூடியதோ கோப்புகள்லையோ ஏதோ ஒரு சின்ன சின்ன சிரமங்களை உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் காலகட்டமும் உண்டு. இதை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கான உங்களோட ஹையர் அத்தாரிட்டி வந்து உங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சு வார்ன் பண்ணும். ஈவன் ஒவ்வொரு நேரத்தில் மெமோ வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ அதை எல்லாமே வந்து நம்ம கவனமாக இருந்து தொழிலில் வந்து மிக மிக நேர்த்தியாக இருந்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் இந்த சனி பகவான் தருவார். கண்டிப்பாக அடுத்தது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருடைய 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுகுது. அப்போ அந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ராசிக்குள்ள வேற ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அதனுடைய அமைப்பும், பொதுவாக ராகு இருக்குன்னு வச்சுக்கோமே, இப்போ சனி ராகு காம்பினேஷன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடிதடி சண்டை அல்லது வந்து வாகன விபத்து. பொதுவாகவே டூ வீலரில் தான் சனி வந்து டூ வீலராக இருக்கும். இது பயண கிரகமாக இருக்கும், வேகமாக போகக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து ராகு. இது உங்களுடைய ராசியிலே இருந்துன்னு வச்சுக்கோமே, இந்த ராசியினுடைய ராகு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வேகத்தை அதிகப்படுத்தி, வாகனங்களில் வேகம் அதிகப்படுத்தி, தேவையில்லாத டென்ஷனை உருவாக்கி ஏதோ ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து அடிதடியை பண்ணும், அல்லது வந்து கைகால் ஒரு சறுக்கு காயம் அல்லது வந்து முறிவு அப்படின்ற மாதிரியான அளவுக்கு வந்து இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வரும். சரி, இதில் வந்து நன்மையே கிடையாது, பூராமே சொல்கிறது எல்லாமே பாசிட்டிவ் இல்லாமல் நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி. பொதுவாகவே அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது வந்து பெரிய லெவலில் பாதிக்காது, அஷ்டம சனியினுடைய அளவுக்கு பாதிக்காது. அதே மாதிரி வந்து கண்டச்சனி அளவுக்கோ அல்லது ஏழரை சனியினுடைய அளவுக்கோ பாதிக்காது. இருந்தாலும் இந்த நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சின்ன சின்ன சிரமங்களை தரக்கூடியவனாக இருக்கிறான். அவருடைய பார்வை விழுகக்கூடிய இடங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் மாறுதலை தரக்கூடிய, இது வரைக்கும் நல்ல லாபத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய தொழில் அப்படியே லேசாக நிற்கும், லாபம் இருக்காது. நமக்கான அன்றைய அன்றைய கொள்முதலுக்கு தகுந்த மாதிரி விற்றுக்கிட்டு இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் மனக்கவலை கொடுக்கும். அதான் நாலாம் இடம். இதுதான் நாலாம் இடத்து சனியினுடைய அமைப்பு. ஆனால் கொஞ்சம் பார்த்து கவனிச்சுக்கிட்டால் போதுமானது. மெடிடேஷன் பண்ணுங்கள் தெளிவாக வந்து ஒரு மணி நேரம் காலையில் ஒரு மணி நேரம் நேரம் கிடைச்சா ஒரு 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும், அல்லது 4:30 மணிலேருந்து 5:30, 5 மணி டு 6 காலைல எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வார்ம் அப் பண்ணிவிட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். நல்லபடியாக உங்களுக்கான அந்த நான்காம் இடத்து சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நல்லபடியான ஒரு சனி பயிற்சியாகவே அமையும். அதேமாதிரி அந்த இடத்துல நாலாம் இடத்துல ஏற்கனவே சார் எனக்கு ஒரு கிரகம் அங்கே இருக்குது, சூரியன் இருக்குது, கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலையை தருவதற்கான வாய்ப்பு. நாலாம் இடத்துல சனி இருந்தால் உண்மையிலேயே வந்து அது பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்காது. அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகத்தினுடைய அமைப்பு எந்த விதத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த நாலாம் இடத்து சனி அர்த்தாசிரம சனியாக வேலை செய்வாங்க. அப்போ இங்கே வந்து சனிக்கு பகை கிரகம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த இடத்துல இருக்கார். பாக்கியாதிபதியும் தன முயற்சி ஸ்தானாதிபதியும் ரெண்டு பேரும் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து அதிகப்படியான பொருளாதாரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நற்பெயர்களை வாங்கி தருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி தொழிலில் மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி தொழிலில் மெமோ வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சூரியன் மீனராசியில் இருக்க பிறந்தவர்கள் தனுசு ராசினியர்களுக்கு. அடுத்து வந்து செவ்வாய் இருக்கார். பொதுவாகவே செவ்வாய் சனி காம்பினேஷன் இந்த ராசிக்கு வந்து 5, 12 குடையவன். இப்போ இதுக்கு முன்னால் சொன்னதில் பாதி நடக்கும். அதாவது ஆக்சிடென்ட் நடக்கிறது, விபத்துகளை சந்திப்பது, பண பரிவர்த்தனையில் வந்து ஏமாற்றங்களை சந்திப்பது, வியாபாரத்தில் லேசான அதாவது லாபத்திலிருந்து குறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை சனி செவ்வாய் காம்பினேஷன் தான் கண்டிப்பாக செய்யும். புதன் காம்பினேஷன் ஓரளவுக்கு வந்து யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை புதன் இருந்தால் செய்யும். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு புதன் இருக்காருன்னு வச்சுக்கோமே, தனுசு ராசி பார்த்துட்டு இருக்கோம். இங்கே புதன் இருக்க சனி டிரான்சிட் ஆகிறார் அந்த இடத்துல அப்படின்னா சனி புதன் காம்பினேஷன் அப்படின்றது வந்து கொஞ்சம் கவனமாக கவனச்சிதறல் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த புதன் வந்து 7, 10 குடையவனாக இருக்கார். 7, 10 குடையவனாக இருந்து நாலாம் இடத்துல வந்து உட்கார்றது, இவர் ஏற்கனவே பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி போயிட்டு நாலாம் இடத்துல வலு இழந்த புதனாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல சனி டிரான்சிட் ஆகி போனார் அப்படின்னா கொஞ்சம் கணக்கு வழக்குகளை நீங்கள் செய்யக்கூடிய வரவு செலவு பண்ணக்கூடிய குடும்பத்தில் சாதாரணமாக ஒரு நாளைக்கு மளிகை கடையிலிருந்து காய்கறி கடை வாங்கக்கூடிய பில்லுகளில் கூட வந்து நீங்கள் தணிக்கை பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து குரு இருக்கார். இந்த இடத்துல குரு சனி காம்பினேஷன் எப்பவுமே நல்லதாக இருக்கும். 2, 3, 1, 4 இந்த காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு சனி காம்பினேஷன். இந்த நேரத்தில் உங்களுக்கு அயல்நாடு வெளிநாடு வேலைவாய்ப்பு, திருமண வைபவம் இதெல்லாமே நடக்கும். சனி இருந்தால் உடனே மோசமாக நடக்கும் அப்படின்னா அந்த கிரகம் போயிட்டு எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ குரு இருக்கார் அந்த இடத்துல. குரு இருந்தார் அப்படின்னா திருமணம், வெளிநாடு வேலை, நல்ல முதலீடு செய்யக்கூடிய ஒரு தொழில், இதெல்லாமே அர்த்தாசிரம சனியில் நடக்கும். இப்போ வந்து தசாபுத்தி வந்து உங்களுக்கு ஒத்து வந்ததுன்னா அழகாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே அந்த இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். இது ரெண்டுமே நட்பு கிரகம். இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது 6, 11 குடையவன். அந்த 6, 11 குடையவனோடு சனி சேரும் பொழுது இந்த 6, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றியை தரக்கூடியவனாக சுக்கிரன் இருப்பான். இந்த இடத்துல உச்சமாக இருப்பான் சுக்கிரன். உச்ச சுக்கிரனோடு சனி சேரும் பொழுது இன்னும் அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏற்கனவே சனி இருக்கான் சார், கொஞ்சம் யோசித்து செலவு பண்ணணும். யோசித்து அந்த வாழ்க்கை தரத்தை வந்து கொஞ்சம் நம்ம அதாவது தரத்தை உயர்த்தாமல் தரத்தை தாழ்த்தாமையும் ஒரு லெவலாக பர்பண்டிகுலராக போய்க்கிறது வந்து நமக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து வந்து ராகு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது இருக்குது, மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து ராகு இருந்தால் உற்றார் உறவினர் சமுதாயத்தோடு நமக்கு வந்து ஒரு கவனம் இருக்க வேண்டும். கேது இருந்ததுன்னா குடும்பத்துக்குள்ளே கவனமாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்து நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது பெருசாக உங்களை பாதிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.